SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து இப்போ இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. தொழிலில் முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். ஒரு ஒரு புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு முயற்சி எல்லாத்துலேயுமே வந்து இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்க வந்து இறங்கி மிக சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்குமா? தாராளமாக முன்னேற்றம் இருக்கும். எதனால் அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சேர்க்கை பெறார். ஓகேங்களா? தொழில் ஸ்தானத்துல பாக்யாதிபதி வந்து சேரும்போது தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல இங்கேருந்து வந்து ஒரு ஆர்டர் கிடைக்குமா, இங்கே இந்த ஒரு கம்பெனியில் நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு இருந்துகிட்டு இருந்த ஒரு ஏக்கம் வந்து இந்த டயத்தில் கரெக்டாக தீரும். எதனால பாக்யாதிபதியும் உங்கள் கூட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி கூடய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து ராசி அதிபதி சுக்கிரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தாயினுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் அடையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடு வாங்கலாம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு லேண்டாவது வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க. அதில் சக்ஸஸும் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா இருக்கும். ஓகேங்களா? அது வந்து அது அது எப்படியாவது அந்த வாகனத்தை வாங்கிடலாம். ஒரு காரோ இல்லை பைக்கோ வாங்கிடலாம். பேங்க்ல லோன் போட்டு டியூ மூலமாக வந்து வாங்கலாம். இப்படிங்கிற ஒரு முயற்சிகளை இறங்குவீங்க. அதில் நல்லா அற்புதமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள், ஏன்னா நான்காம் இடத்துல வந்து ராசிதிபதியுடைய பார்வை, பாக்யாதிபதியுடைய பார்வை பதிகிறதுனால உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் உயர்கல்வியிலிருந்து முன்னேற்றம். ஓகேங்களா? உயர்கல்வியில முன்னேற்றம் மிகச்சிறந்த அளவில் வந்து நல்ல தேர்ச்சி, நல்ல தேர்ச்சி. அதில் ப அதில் வந்து அதில் இது வரைக்கும் எடுத்திருந்த மார்க்கை விட இந்த டயத்தில் நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இந்த டயத்தில் நீங்கள் நினைச்ச அளவுக்கு இந்த மார்க் தாராளமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ஓகேங்களா? நான்காம் இடம், நான்காம் இடத்துல ராசி அதிபதியினுடைய பார்வை பதிகிறதுனால பத்திரப்பதிவுகள், பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுடைய வேலைகள்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. ரொம்ப வேலைகள் உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் அரசு அலுவலகங்களை வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு. எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. தனியார் அதாவது தனியார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கள இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த இந்த பதவி உயர்வுகள் வர வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக பிற்காலத்தில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து சனி பகவான் தான்.
அவர் தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு சுபர்னு சொல்லுவோம். அந்த சனி பகவான் வந்து இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த டயத்தில் அந்த விஷயத்தை பற்றி அந்த விஷயத்தை வந்து போய் பேசாதீங்க. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து இந்த டயத்துல இருந்து மூவ் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த விஷயங்கள்லாம் அப்படியே இருக்கட்டும். எதனாலனா பூர்வீக பூர்வீக ஸ்தானாதிபதி அவரே சனி பகவான் தான். அவர் தான் ஒரு இப்போ வக்ர நிலையில இருக்காரு. இதுக்கு இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருப்போம், அந்த இந்த ஏரியா வந்து நான் எடுத்துக்கிறேன், இந்த பகுதியை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி பேசியிருப்போம். அது எல்லாமே வந்து அந்த டயத்தில் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதை இந்த டயத்தில் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா அதில் சில சிக்கல்கள் வரும். அப்போ வந்து அப்போ கொடுக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க கூட இந்த டயத்தில் வந்து கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு ஒரு எண்ணத்துக்கு வந்துருவாங்க. எதனாலனா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த பூர்வீக சொத்துக்கள் கூட வந்து கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த மூமெண்ட்டை வந்து இந்த டயத்தில் பண்ணாதீங்க. அப்புறம் குலதெய்வ வழிபாட்டில் வந்து சில பின்னடைவுகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு வழிபாடு பண்ணுறதுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு எல்லாம் பண்ணுவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகும். அதுக்கான அதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து அமையும். அதனால பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. அதில் ஏதாவது சிக்கல்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கொஞ்சம் வந்தால் கூட சரி தான், கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போயிடுங்க. அது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசாக ஒரு வேலைக்கு போகலாம், தாராளமாக அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருந்தா, இது வரைக்கும் இருந்திருந்தா இதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தூக்கத்துல வந்து சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தூக்க குறைவு, தூக்க நிம்மதியான தூக்கமின்மை, இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தூரதேச பயணங்கள் மூலமா போய் ஒரு ஆஃபீஸுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் எல்லாம் எல்லாம் பேசலாம், அதன் மூலமாக லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடங்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன தடங்கல்கள் தான் வரும், பெரிய அளவில் தடங்கல்கள் வராது. எதனால் அப்படின்னா குரு பகவான் வந்து எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையை பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்துட்டு இருக்காரு. அதனால மிக மிக சிறப்பு. அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா எல்லா காரியத்தையும் ரொம்ப அழகாக சாதிச்சுக்குவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரத்துக்கான சூழ்நிலைகள் அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கி விற்கிற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ லாபங்கள் அதிகரிக்கும். அரசாங்கத்தின் மூலமாக வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கம் சம்பந்த அதாவது அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்ப்பீங்க இல்லையா, அதன் மூலமா லாபங்கள்.
நீங்கள் வந்து அதாவது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக் இந்த வரும் அந்த வரும் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த தடங்கல்கள் வந்து இந்த டயத்தில் இருக்காதுங்க. நீங்கள் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கான எஸ்டிமேட்டு அதுக்கான அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லா பில்லுங்களும் சப்மிட் பண்ண உடனே அந்த வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய தொகை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இது மாதிரியான ஒரு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசு சம்பந்தமான எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து தாராளமாக மாணவர்கள் வந்து அரசு சம்பந்தமான எக்ஸாம் எல்லாம் எல்லாமே எழுதலாம். அதன் மூலமாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். மூன்றாம் இடத்து தான் வந்து குரு, மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி தான் வந்து குரு பகவான் வர்றாரு. அப்போ இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாரம் புதன்கிழமைக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போவார். அந்த எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மறைமுகமான நமக்கு தெரியாத தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்குங்க. லேபர்ஸுக்கிட்ட, அதாவது கம்பெனி வச்சுருக்கவங்க வந்து உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. அவங்க வந்து அவங்க சில கோரிக்கையெல்லாம் வச்சாங்கன்னா அதை நான் பரிசீலனை பண்ணி நல்லபடியாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து சுமூகமான ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் நீங்களே கிரியேட் பண்ணுங்கள். இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அதிகார தோரணையோடு வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தொழிலாளர்கள் மூலமாக கம்பெனிகளுக்கு சில பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறதன் மூலமாக சிக்கல்கள் விழுவ சிக்கல்களிலிருந்து வெளில வரலாம். தொழிலில் தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் அமையும். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. அரளி மாலை போடுங்க, இல்லைன்னா மல்லிகைப்பூ மாலை போட்டு வந்து வழிபடுங்க. இது ரொம்ப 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 சிறப்பு. முருகப்பெருமானை வழிபட்டு அந்த கோவிலில் ஆறு சுற்றுக்கள் சுற்றுங்க. ஓகேங்களா? முருகப்பெருமான் சந்நிதி ஆறு சுற்று சுற்றி சுற்றிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.